2 acre நிலம், மாதம் 60,000 ரூபாய், மாநகரில் செழிக்கும் இயற்கை விவசாயம். வீடு மற்றும் அலுவலகம் ஆகியவற்றை கட்டுவதற்காக கோயம்புத்தூர் மாநகர எல்லைக்குள் வாங்கி போட்ட நிலத்தில் அங்கக வேளாண்மை மேற்கொண்டு அசத்தி வருகிறார் அமெரிக்காவிலிருந்து இந்திய திரும்பிய செந்தில் நாச்சிமுத்து. செந்தில் நாச்சிமுத்துவின் விவசாயம் குறித்து கேள்விப்பட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று அவரை சந்திக்கச் சென்றோம். மாநகர எல்லைக்குள் வரிசை கட்டி நிற்கும் அடுக்குமாடி கட்டிடங்களுக்கு இடையில் பெருநகர பேரிரைச்சலுக்கு மத்தியில் பேரமைதியுடன் பசுமை போர்த்தி காணப்பட்டது செந்தில் நாச்சிமுத்துவின் பூர்ண அங்கக வேளாண் பண்ணை. வேலியை தாண்டி உள்ளே சென்றோம். பண்ணை பணியில் இருந்த செந்தில் நாச்சிமுத்துவிடம் நம்மை அறிமுகப்படுத்திக் கொண்டோம். வணக்கம் சொல்லி வரவேற்றார் அவர். தன்னுடைய மனைவி சண்முகப்பிரியா, மகன்கள் கவின், கதிர் ஆகியோரை நமக்கு அறிமுகப்படுத்தி வைத்துவிட்டு மகிழ்ச்சியாக பேச ஆரம்பித்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தான் எனக்கு பூர்வீகம். என்ஜினியரிங் முடிச்சுட்டு மேற்படிப்புக்காக அமெரிக்கா போனேன். அங்கேயே ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிட்டேன். அமெரிக்காவில் கை நிறைய சம்பாதிச்சாலும் சொந்த ஊர் மேல எப்பவும் எனக்கு பாசம் உண்டு. ஊர்ல தான் செட்டில் ஆகணும்னு முடிவு பண்ணி இங்க கம்பெனி வீடு இரண்டையும் கட்டுவதற்காக முன்னாடியே மாநகர எல்லைக்குள்ள 2 ஏக்கர் நிலத்தை வாங்கி போட்டிருந்தேன். நான் பரம்பரை விவசாய குடும்பத்துல பிறந்தவங்கிறதுனால கை நிறைய காசு இருந்தாலும் சொந்த ஊர்ல விவசாயம் பண்ணணுங்கிற ஆசை மனசுல இருந்துச்சு. நேரம் கிடைக்கிற சமயங்கள்ல விவசாயம் பத்தின செய்திகளை தேடி தேடி படிப்பேன். அப்படிதான் பசுமை விகடன் உள்ளிட்ட நிறைய விவசாய பத்திரிகைகள் எனக்கு அறிமுகமாச்சு. அது மூலமா இயற்கை விவசாயம், நஞ்சிலா உணவு பத்தி பல விஷயங்களை தேடி தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் நஞ்சில்லா உணவை சாப்பிடணும்னு முடிவு பண்ணி அமெரிக்காவில் ஆர்கானிக் பொருட்கள் விற்பனை செய்யற இடங்கள்ல தேட ஆரம்பிச்சேன். அதெல்லாம் நாங்க இருந்த இடத்துல இருந்து ரொம்ப தூரத்துல இருந்துச்சு. இருந்தாலும் பல கிலோமீட்டர் தூரம் பயணம் செஞ்சு வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சேன். ஒரு கட்டத்துல, அதாவது 2009ஆம் வருஷம் அமெரிக்காவிலிருந்து இந்தியா திரும்ப வேண்டியதாயிருச்சு. இங்க வந்த பிறகு நான் வாங்கி போட்டிருந்த இடத்துல சில காரணங்களால வீடு கட்ட முடியல, வேற இடத்துல கட்ட வேண்டியதாகிருச்சு. அந்த 2 ஏக்கர் நிலம் சும்மா தான் இருந்துச்சு. இங்க இயற்கை உணவுப் பொருட்களை தேடி வாங்க ரொம்ப சிரமமா இருந்துச்சு. அது இல்லாம அரிசி, பருப்பு, சர்க்கரை என்ன மாதிரியான பொருட்கள் தான் கிடைச்சிச்சு. நாங்க விரும்புற காய்கறிகள், கீரைகள், பழங்கள் தேவைப்படுற சமயங்கள்ல கிடைக்கல. அந்த சமயத்துலதான் ஒரு நாள் எங்க சொந்தக்காரர் OVR Somasundaram எங்க வீட்டுக்கு வந்தார். அவர் இயற்கை விவசாயி. பொள்ளாச்சி உடையகுளம் பகுதியில இயற்கை விவசாயம் செய்யறார். அவர்கிட்ட பேச்சுவாக்குல இயற்கை கீரை காய்கறிகள் சரியாக கிடைக்கிறது இல்லைன்னு சொன்னேன். அப்ப அவர் தான் நீங்க சும்மா போட்டு வச்சிருக்கிற 2 ஏக்கர் நிலத்துல நீங்களே இயற்கை முறையில தேவையானதை விளைச்சிக்கலாம்னு யோசனை சொன்னாரு. உடனே அந்த இடத்துக்கு அவரை கூட்டிட்டு போய் காட்டினேன். அவர் நிலத்தை பார்த்துட்டு நல்ல வளமான பூமி, யோசனையே பண்ணாம இயற்கை விவசாயத்துல இறங்குங்கன்னு சொன்னாரு. அவரே பண்ணை வடிவமைப்புல இருந்து இடுபொருள் தயாரிப்பு வரை எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தாரு. அதோட கோயம்புத்தூர்ல இருக்கிற வேளாண் பல்கலைக்கழகத்துக்கு கூட்டிட்டு போய் அங்கக வேளாண்மை துறை தலைவர் முனைவர் சோமசுந்தரத்தையும் அறிமுகப்படுத்தி வச்சாரு. அதுக்கப்புறம் பல்கலைக்கழகத்துல நடந்த அங்கக வேளாண்மை பயிற்சி வகுப்பிலையும் கலந்துகிட்டேன். பிறகு நிலத்துல ஒரு போர்வெல் அமைச்சோம்.
90 அடியில தண்ணீர் கிடைச்சது. சோலார் மின்சாரத்துக்கு ஏற்பாடு பண்ணி மோட்டார் பொருத்தணும். அடுத்து சொட்டு நீர், தொளிப்பு நீர் என்று பாசன கருவிகளை அமைச்சு இயற்கை விவசாயத்தை ஆரம்பிச்சோம் என்று விவசாயத்துக்கு வந்த கதையை சொன்ன செந்தில் நாச்சிமுத்து தோட்டத்தை சுற்றி காட்டிக்கொண்டே பேசினார். 5 சென்ட் அளவுல நிழல் வலைப்பந்தல் அமைச்சிருக்கோம். அதுல செங்கீரை, அரைக்கீரை, புதினா, கொத்தமல்லின்னு கீரை வகைகளை சுழற்சி முறையில் சாகுபடி பண்றோம். பச்சை கத்திரி, நீலவரி கத்திரி, மூலனூர் வெள்ளை கத்திரி, உஜாலா கத்திரி, கருவேப்பிலை, வெண்டை, அவரை, பூசணி, அரசாணி, முருங்கை, பப்பாளி, வெங்காயம், குண்டு மிளகாய், சாம்பார் மிளகாய், குடமிளகாய், தக்காளி, காலிஃபிளவர்னு சாகுபடி பண்றோம். வருஷம் முழுசும் எல்லா காய்கறிகளும் கிடைக்கிற மாதிரி சுழற்சி முறையில நடவு செய்யறோம். எந்த பயிர் சாகுபடியா இருந்தாலும் பசுந்தாள் உரச்செடிகளோட விதைகளை விதைச்சு மடக்கி உழுத பிறகுதான் விதைப்போம். இங்க ஒரு நாளைக்கு 20 கிலோ தக்காளி, 10 கிலோ கத்திரி, 7 கிலோ வெண்டை, 3 கிலோ தட்டை, 5 கிலோ அவரை, 10 கிலோ முருங்கை காய்கள், 3 அரசாணி காய்கள், 10 பப்பாளி பழங்கள், 50 கட்டு கீரைகள், 15 ஸ்வீட் கார்ன்கள் கிடைக்குது. அதுல எங்க வீட்டுக்கு தேவையானது சொந்தக்காரங்களுக்கு கொடுத்தது போக மீதிய தோட்டத்துல வச்சே விற்பனை செஞ்சிருவோம். காய்கறிகள் விற்பனை மூலமா மாசத்துக்கு 60,000 ரூபாய் அளவுக்கு வருமானம் கிடைக்குது. அதுல 3 பணியாளர்களுக்கு 30,000 ரூபாய் சம்பளம் போயிடும். இடுபொருள் தயாரிப்பு பராமரிக்க 5,000 ரூபாய் வரை செலவாகிடும். இது வரைக்கும் இங்க நிலத்துக்கான மதிப்பு இல்லாம மொத்தம் 9 லட்சம் ரூபாய் முதலீடு செஞ்சிருக்கேன். 2-3 வருஷத்துல அந்த பணத்தை திரும்ப எடுத்துட முடியும் என்ற செந்தில் நாச்சிமுத்து நிறைவாக இங்க பெருசா வருமானம் கிடைக்கணுங்கிறதுக்காக விவசாயம் செய்யல. இந்த நிலத்தோட மதிப்போ இப்போ கோடிக்கணக்குல இருக்கு. அதனால பணம் பெருசு இல்ல. அது இல்லாம எனக்கு சம்பாதிக்கிறதுக்கு வேற பிசினஸ் இருக்கு. நம்ம பிள்ளைங்க நஞ்சில்லாத உணவை சாப்பிடணுங்கிறது தான் எங்க ஆசை. அதுக்காக தான் இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். விடுமுறை நாட்கள்ல என்னோட நண்பர்கள் அவங்க குழந்தைகளை இங்க கூட்டிட்டு வராங்க. அவங்களுக்கெல்லாம் இயற்கை விவசாயம் பத்தி நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எதிர்காலத்தை உப்பை தவிர வீட்டுக்கு தேவையான அனைத்தையும் இங்கேயே உற்பத்தி செஞ்சுக்கிற யோசனையும் வச்சிருக்கேன் என்று கண்களில் நம்பிக்கை பொங்க விடை கொடுத்தார் அந்த நவீன விவசாயி. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.